நம்ம ரேஷன் அரிசி யூஸ் பண்ணி இட்லி பண்ண போகிறோம். அது பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் அண்ணா எடுத்துருக்கேன், ரேஷன் புழுங்கல் அரிசி எடுத்துட்டுருக்கேன். இதை யூஸ் பண்ணி நம்ம சாஃப்டாக இட்லி பண்ணலாம். இதால் நான் என்ன செய்கிறேன், 10 டம்ளர் ரேஷன் புழுங்கரிசி, 1 2 3 4 5 6 7 8 9 10 கிளாஸ் போட்டாச்சு. ஃபுல்லாக ரேஷன் கிளாஸ் போட்டாச்சு. ஃபுல்லாக ரேஷன் புழுங்கல் அரிசி. அதுக்கு அடுத்தபடியாக ரேஷன் பச்சரிசி, இதால் 2 கிளாஸ் போடுறேன். 1 2. ஸோ 10 புழுங்கல் அரிசி போட்டிருக்கேன், 2 பச்சரிசி, ரெண்டையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணி கல் உப்பு போட்டு நல்லா வாஷ் பண்ணி ஊற வச்சிடலாம். அடுத்து உளுந்து அளவு பார்க்கலாம். 12 கிளாஸ் போட்டிருக்கேன். அதே டம்ளரில் நல்லா கும்பாச்சியாக ஒன்று உளுந்து, அதோட 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம், அதில் 1 ஸ்பூன் வெந்தயம். அரிசி போட்டு அதே அளவில் 1 கிளாஸ் அவல். இது நம்ம எப்போ இது வந்து இப்போ ஊற வைக்க வேண்டாம். நம்ம அரிசிலாம் ஊறி கிரைண்டில் அரைக்கி போகிறதுக்கு முன்னாடி ஊற வச்சா போதும் இந்த அவலை. நான் இப்போ இதை போட்டுக்கிறேன், அப்புறமா ஊற வச்சுக்கிறேன்.
வெந்நீர் தண்ணியில் பச்சை தண்ணியில்?
பச்சை தண்ணி தான், சும்மா வந்து வாஷ் பண்ணி டக்குன்னு போயிடுது அவல், அவ்வளோதான். இப்போ இதெல்லாம் ஊற வச்சுட்டு உங்களுக்கு அரைச்சிட்டு காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், காலைல ஊற வச்சேன் இல்லையா அரிசி பாருங்கள், நல்லா ஊறியாச்சு. 5 மணி நேரம் ஊறியாச்சு. நான் அரிசி ஊறியாச்சு. இந்த பாருங்க, நல்லா உளுந்து நல்லா ஊறியாச்சு. நான் என்ன பண்ணிட்டேன், உளுந்தை ஊற வச்ச உடனே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இல்லை சில்லுன்னு இருக்குது. அப்போ தான் உங்களுக்கு மாவு நல்லா பொங்கி வரும், கல் சூடாகாமல் இருக்கும், இட்லி நல்லா ஃப்ளஃபியாக வரும். வெந்தயம் உளுந்து ஊறியாச்சு பாருங்கள். அப்புறம் 10 நிமிஷம் முன்னாடி என்ன பண்ணேன், அரைக்க போகிறதுக்கு 10 முன்னாடி அவல் ஊற வச்ச ஒரு டம்ளர் பார்த்தீங்களா, நல்லா அது நல்லா ஊறி பாருங்கள், நல்லா ஊறியாச்சு. இப்போ நான் என்ன செய்ய போகிறேன், கிரைண்டர் ரெடியாக இருக்குது, போட்டு ஃபஸ்ட்டு உளுந்து அரைச்சிட்டு அரிசி அரைச்சிட்டு உங்கள்ட்ட அரைச்சி காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், காலைல ஊற வச்சேன் இல்லையா அரிசி பாருங்கள், நல்லா ஊறியாச்சு. 5 மணி நேரம் ஊறியாச்சு. நான் அரிசி ஊறியாச்சு. இந்த பாருங்க, நல்லா உளுந்து நல்லா ஊறியாச்சு. நான் என்ன பண்ணிட்டேன், உளுந்தை ஊற வச்ச உடனே ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இல்லை சில்லுன்னு இருக்குது. அப்போ தான் உங்களுக்கு மாவு நல்லா பொங்கி வரும், கல் சூடாகாமல் இருக்கும், இட்லி நல்லா ஃப்ளஃபியாக வரும். வெந்தயம் உளுந்து ஊறியாச்சு பாருங்கள். அப்புறம் 10 நிமிஷம் முன்னாடி என்ன பண்ணேன், அரைக்க போகிறதுக்கு 10 முன்னாடி அவல் ஊற வச்ச ஒரு டம்ளர் பார்த்தீங்களா, நல்லா அது நல்லா ஊறி பாருங்கள், நல்லா ஊறியாச்சு. இப்போ நான் என்ன செய்ய போகிறேன், கிரைண்டர் ரெடியாக இருக்குது, ஃபஸ்ட்டு உளுந்து அரைச்சிட்டு அரிசி அரைச்சிட்டு உங்கள்ட்ட அரைச்சி காட்டுறேன். ரவையாக அரைச்சிருக்கேன், அரிசி அரைச்சாச்சு. இந்த பக்கம் 2 கிலோ நான் போட்டிருக்கேன், 2 ட்ரை போட்டிருக்கேன். இந்த பாருங்க, அவ்வளோதான், நைஸ் ரவையாக அரைச்சிட்டாச்சு. இந்த அடுத்த அரிசியை அரைச்சிட்டு உளுந்து அரைச்சி காட்டுறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், உளுந்து பாருங்கள், அரைச்சா பாருங்கள், வெண்ணாக அரைச்சாச்சு பாருங்கள். ஒரு கிளாஸ் தான் போட்டேன், அவ்வளோ வந்து பாருங்கள். உளுந்து நல்லா தெளிச்சு தெளித்து அரைக்கணும், தண்ணி தெளித்து ஊற்றாமல். இதை பாருங்கள், இதை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் மாவு அரைச்சி கரைச்சாச்சு. இது பாருங்க, நாளைக்கு காலை மாக்க வச்சுருக்கேன். மாவு பிடிச்சி உங்களுக்கு காட்டுறேன். இது பாக்கி ரெண்டையும் நான் ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். நான் இப்போ உப்பு போடலை, காலை வாக்கும் உப்பு போட போகிறேன். இதுதான் காலை வாக்க போகிறேன், சரிங்களா? இது வந்து ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். இப்போ நைட்டு உப்பு மாவு நல்லா புளிக்கட்டும். காத்தால இட்லி பார்த்து உங்களுக்கு எப்படி வருதுன்னு காட்டுறேன். திறந்து பார்க்கலாம். இது வெளியே வச்சிருந்த மாவு. பாருங்கள் எப்படி பிடிச்சிருக்கு பாருங்கள். இது பாருங்கள், தெரியுதுங்களா? இது பாருங்கள், நல்லா பொங்கிருக்கு பாருங்கள். இப்போ நம்ம இதை நல்லா கலக்கி விட்டு பாருங்கள், அரை தான் வச்சுருந்தேன் மாவு, இது மாதிரி பொங்கிருக்கு பாருங்கள். இவ்வளோ தான் மாவு வச்சுருந்தேன், இவ்வளோ பொங்கிருக்கு பாருங்கள். நம்ம இட்லி ஊற்றிடலாம். இது வந்து இட்லி பானை தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். லெமன் போட்டிருக்கேன் பாரு, இதில் கருக்காம லெமன் போட்டிருக்கேன். இதை இட்லி நான் இன்றைக்கி தட்டெலாம் ஊற்ற துணியை ஊற்ற போகிறேன். இதுங்க அது காம்பினேஷனாக தக்காளி சட்னி நல்லா காரசாரமாக சட்னி ஒன்று அரைக்க போகிறேன். இப்போ இட்லி ஊற்றி வச்சுட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்படி க்ரீமியாக வரணும் மாவு, அதான் கணக்கு. பார், இப்போ நான் நைட்டு மாவு உப்பு போடல இல்லையா? இப்போ நான் என்ன செய்கிறேன், மாவுக்கு
சால்ட்,
உப்பு தேவையான உப்பு போட்டுக்கிறேன்.
உப்பு சால்ட்டா?
ரெண்டும் ஒன்று தானே இருக்கு பாருங்க. தண்ணி கொதிச்சுருந்தா இட்லி வாத்து வைக்கணும். நம்ம துணியில் வச்சோம்னா இட்லி இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். ஆறுனா கூட உங்களுக்கு இட்லி கொஞ்சம் சாஃப்டாகவே இருக்கும்.
இதில் லெமன் மட்டும்தான் போடணுமா?
லெமன் போடலாம், லெமன் இல்லைன்னா புளி போடலாம். புளிக்கு சக்கரை இருக்குது பார்த்தியா, வேஸ்ட் ஆகாமல் இதில் போட்டு பண்ணலாம். இது லெமன் புழிஞ்சு தான் நம்ம இதை புழிஞ்சி தோலியை காய வச்சு வச்சுக்கலாம். வெயிலில் காய வச்சு வச்சுட்டு ஒரு பீஸு நாலாக நறுக்கி நான் வச்சுப்பேன். நான் எல்லா இப்போ ஷார்ட்டேஜ் இருக்கப்போ நாலாக வெட்டிட்டு வந்தேன் அந்த லெமன் தோலியை ஒவ்வொரு துண்டாக போட்டு இது பண்ணி இட்லி வறுத்துப்பேன். இன்றைக்கி இருக்குது தானே ஒரு இது மூடி ஃபுல்லாக போட்டிருக்கேன். இந்த பாருங்க மாவு பாருங்க, அப்படி க்ரீமியாக இருக்கு பாருங்க மாவு, தெரியுதுங்களா? இந்த பாருங்க, எதுவும் ரேஷன் அரிசி தான் போட்டிருக்கேன் பாருங்க. இவ்வளோ க்ரீமியாக இருக்கு பாருங்க மாவு. இப்போ நான் உங்களுக்கு வாத்து காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இட்லி வச்சு 10 நிமிஷம் ஆயாச்சு. 10 நிமிஷம் ஆயாச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். வெந்தான்னு பார்க்கலாமா? வந்தாச்சு பாருங்க, வந்தாச்சு. டெஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? பாருங்க வந்தாச்சு பாருங்க, வந்தாச்சு. எடுத்துடலாம்.
பாருங்க, நாங்கள் துணி இட்லி ஓட்டல பாருங்கள், மாவு ஓட்டல பாருங்கள், ஒட்டவே இல்லை பாருங்கள் துணியில்.
வாவ், சூப்பராக இருக்குது.
இட்லி கொட்டிலாம்
சூப்பராக இல்லை ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கவே எப்படி இருக்கு பாருங்க.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இட்லி எடுத்தாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் சுட சுட இட்லி சாப்பிடு பாருங்கள். இட்லி பாருங்கள் எப்படி பாருங்க பாருங்கள், இது பாருங்க. அதுக்கு தொட்டுக்க வெங்காயம் தக்காளி வதக்கி கார சட்னி பண்ணியிருக்கேன். நீங்கள் தான் எங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட்டு. இது ஒன்லி ரேஷன் அரிசி மட்டும் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்கள். எங்கள் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.